பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
தங்கப்பதக்கத்தின் மேலே,
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ
நானும் விட்டு பறித்திடலாமோ?
முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்வதை கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு.
ஒரு கோடி என்னும் வார்த்தை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு.
அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம், நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
பட்டாட தொட்டாடை தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? பனியில் அணையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ? ஒருவர் வடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
உந்த பட்டு கண்ணங்களின் மேலே திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உருவம் அறியும் வரையில் கண்களை மட்டோடு, ஒரு உருவம் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாள்
மற்றோடு மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் பட்டாட
தங்க பதக்கத்தின் மேலே,
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும்
கண்ணங்களில் மேலே.
நானும் விட்டு கொடுத்திடலாமோ?
வணக்கம்மா. வாழ்க வளமுட, பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. யார் இவ?
ஏ நடிப்ப தள்ளி எல்லாம் கடிக்க முடியாது, அங்கதான் கடிப்பேன்.
தள்ளிக்கடி. அம்மா அம்மா
நீ வரையா இல்லையா? அது முன்னாடி வருது என்ன?
நான் என்னடி வசத்துக்கு இன்ஜின் மாதிரி முன்ன ஓடி.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க, வளர்க வளர்க வளர்க.
நன்றிங்கம்மா. இந்த செம்மத்தில் வளராதும்மா. நானும் 2 கிலோ யூரியாவை கூட தூவி போட்டேன்.
ஏய், உன்னுடைய பேரும் புகழும் வளரட்டும்னு சொன்னேன்.
உங்க புண்ணியத்தினால் நல்லபடியாக வளரணும்மா.
சரிடி. புதுசா வேலைக்கு நீதானா?
நான் தான் நியூ அப்பாயின்மெண்ட்.
ரொம்ப அழகா இருக்கியே, ரொம்ப அடக்கமான பெண்ணா இருக்க,
அம்மா நீங்க பேரழகு, நீங்க பேரழகு.
ஆளே இவ்வளவு அழகா இருக்கியே, உன் பேர் என்ன? ஏய், அந்த வசனத்தை விடுறி. உன் பேர் என்ன?
என் பேரா விளக்க மாதிரி
ஆ,
சொரட்ட சுந்தரி.
அப்படி பேசாதர, நாசம் பத்து போறவனி. என் பேரு குனிஞ்சு குத்துற குருவம்மா.
பார்த்தா அப்படி தெரியலையே.
மூடு.
என்ன பேரு?
குனிஞ்சு குத்துற குருவம்மா.
யாரு உனக்கு இது கேவலமான பேர் வச்சது?
எங்க அப்பா வச்சிருக்காரு எங்க குலசாமி பேரும்மா.
உங்க அப்பா பேர் என்ன?
நிமிந்து குத்துற நீலமேகம்.
அம்மா பேரு?
படுக்க குத்து பார்வதி.
சே
கூட பிறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களாடி?
அண்ணன் ஒரு ஆள், தம்பி ஒரு ஆள் இருக்காங்கம்மா.
அவங்க பேர் என்ன?
அண்ணன் பேரு உருட்டு குத்து உலகநாதன், தம்பி பேரு சுருட்டு சுந்தரம்.
சீ, இதெல்லாம் ஒரு குடும்பம்.
இவங்களுக்கு பேர் இருக்குடி மணி, தெரியுமா? அவன் மாட்டிக்கிறாம குத்துற மதனு, நாக்கடி ராமதாசு, சென்று குத்து சேராசு, குருட்டு குத்து கூலிச்சாமி.
சே
நீ என் உயிர் தோழி, உனக்கு பேர் இருக்கு.
என்ன
மரண குத்து மணிமேகலை.
எனக்கு இந்த பேர்லாம் சொன்னதோட அந்த அவருக்கு சொன்னேன்ல பெட்டிக்காருக்கு அந்த பேர்.
ஏய், இங்க பாரு, இங்க வா. உனக்கு நான் பேர் வைக்கிறது என்ன? என்ன பேர் இது?
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
நான் உனக்கு பேர் வைக்கவா? அழகான பேர் வைக்கிறேன்.
என்ன?
மீனை போன்ற கண்களுடையனால, மீனை போன்ற கண்கள், பிறை நிலவு போல உன்னுடைய நெத்தி, கோவை பழம் போல உன்னுடைய ஏன் கிழிஞ்சு தொங்குது?
ம் ம்
சரி இருக்கட்டும். மீனை போன்ற கண்களுடையனால உனக்கு மீனாட்சின்னு பேர் வைப்போமா?
ம் வீணாமம்மா, மதுரைக்கு ஒரு மீனாட்சி தான் அழகு.
அப்ப அபிராமின்னு வைப்போமா?
வீணா வீணா வீணா
வேணாம், எங்க அக்கா பேரு.
வேணாம் வேணாம் வேணாமா?
வேணா
சரி, அப்ப சிவகாமின்னு வைப்போம்.
வேணாம்மா, சங்கத்துக்கு டயத்துக்கே வரமாட்டான்.
அப்படியா? என்ன இவர் என்னமோ சத்தமா சிரிச்சிருக்காரு என்ன? அப்படியா?
அவ வர்ற நாடகம் பூரா 12 மணிக்கு தான் ஆரம்பிப்பான்.
அவங்க ஆளு சோறு வைக்கிற மாதிரி.
சரிடி, அப்ப உனக்கு தங்கராணின்னு பேர் வைப்போம்.
ஆ சரிங்கம்மா.
தங்கத்திலேயே செஞ்ச சிலை மாதிரி இருக்க. அப்பா என்ன சொன்னாரு? கண்ணுங்க அடுத்துமாக்கா
நானா தங்கம், நீங்க வைரத்துல ஜொலிக்கிறீங்களாம்மா?
தங்கத்தை தாண்டி உருக்குனாலும் அப்படியே இருக்கேன், வைரத்தை உருக்க முடியுமா?
அம்மா ரெண்டுமே மண்ணுக்குள்ள இருந்து வர்றதாம்மா, ஜொலிக்கும்.
தங்கம் தாண்டி நிலையானது.
அப்படியா?
அதனால வந்து நம்ம அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமாங்கம்மா.
பெண்கள் எல்லாம் சேர்ந்து கண்ணுங்க கருத்துமா காவலுக்கு போறோம் பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு.
ஏய், நான் தரும பத்தினுடா, விளக்கமாறு பிஞ்சுவாங்க.
யாரு அவ? கிராஸ் லேசா.
அவதான் பொம்பளை மாதிரி இருக்கா.
ஆ
ஆமா.
அம்மா, அவன் என்று கூட்டு சேர்ந்து வந்துட்டாங்கம்மா, திட்டம் போட்டு தான் பேசுவாங்க.
சரி இருக்கட்டும். ஏய்,
உங்க அப்பா இருந்தாலும் காசு நிறைய வச்சிருக்காரோ?
ஏன்
காட்டுக்கு வாட்ச்மேன்லாம் போட்டிருக்காரு.
ஏய் நம்ம தான் காவலுக்கு வந்திருக்கோம்.
ஏய் ஏய், கண்ணை செக் பண்றீ அரவிந்த்ல முத. அது காட்டுக்கு உறங்குடி.
காட்டுக்கு.
அடியே, இந்த இடத்த பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு இந்த லைட்டுக்கு அதுக்கு வேர்த்து ஊத்தா ஊத்திக்கிட்டு இருக்கு.
வெளியில எடுத்து போட்டுரு.
எதுக்கு நாய்க விட்டு போயிரு.
ஏய், அதுக்கு தான் என் மாப்பிள்ள ஃபேன் செட் பண்ணிருக்கேன் பாரு எனக்கு.
சரி, உனக்கு எப்படிமா இருக்கு? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் கூட என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் உன்கிட்ட சொன்னா யார்கிட்டையும் சொல்ற மாட்டியே.
சீச்சி, நான் சொல்ல மாட்டேன் மாமா.
சொல்ல மாட்டேன்ல? நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஏன் ஏண்டி அழுகுற?
இங்க காதலிக்கல, உனக்கு என்னடி வைக்க?
அம்மா அழகா இருக்கீங்க. காதல் வேண்டாம் அம்மா, வேண்டாம்.
ஏன் இப்படி சொல்ற?
நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராதம்மா. ஏன்னா இந்த காதல்ல நான் முன் அனுபவசாலிம்மா.
நீ காதலிச்சிருக்கியா?
எத்தனை பேர் தெரியுமா?
ஏய், காதல்னா ஒரு ஆள் தான் நீ காதலிக்கணும்.
இருக்காங்களா?
அதை தம காதலிச்சா நாசம் பத்து போறவங்க பண்ணக்கூடாதெல்லாம் பண்ண சொல்லுவாங்க அம்மா.
என்னாச்சு உன் வாழ்க்கையில?
அப்படி என்ன பண்ண சொன்னாங்க?
என்ன நடந்துச்சு?
காதலிச்சா கல்யாணம் பண்ணணுமாமே.
ஆ ஏய், காதலிக்கிறது கல்யாணம் பண்றது தானே?
கல்யாணம் கூட பண்ணலாமா?
சரி,
எந்த பெண்ணுமே பண்ணக்கூடாத வேலையை என்ன பண்ண சொல்றாங்கம்மா.
என்ன வேலை சொன்னாங்க?
துணிமணி துவைக்க சொன்னா கூட துவைப்பேம்மா.
ஆமா,
மாட்டுக்கு கொட்டத்துல கூட்ட சொன்னா கூட கூட்டுவேம்மா.
சரி.
வயக்காட்டுல கையெடுக்க சொன்னா கூட எடுப்பேம்மா.
அதை விட கொடூரமான விஷயமா என்னடி?
ஆமாம்மா, அவங்க சொல்றாங்க கல்யாணம் பண்ணிட்டா சாகம் துட்டிக்கும் ஒரே புருஷங்கிட்டயே இருக்கணும்ன்றாங்க அம்மா.
ஆ ஆ உன்னெல்லாம் வெளுவாங்க போற, இதுக்கு வேற நீ கவலை வேற பட்டுக்கிறியாக்கோ.
உன் உடம்புக்கு ஒரு உருஜம் பத்தாது.
நான் காதலிக்கிற யார் தெரியுமா? அந்த குலக்கடவுள் முருகர். அவரை தான் நான் ரொம்ப நல்லா காதலிச்சிட்டு இருக்கேன்.
ஒரு வசனம் தோணுது சொல்லவா?
என்னடி
நான் படுறது கவலை, கட்டடம் முழுக்க உள்ள தவளை.
எப்படி கண்டுபிடிச்ச?
எம்புட்டு இருக்கு மேல தவளை, தேர தவளை.
அது தவளை இல்ல, தேர.
ஆமாங்கம்மா.
அவ சொல்றாள், நீங்க கண்டுபிடிச்சீங்களா? சரி, அதனால அந்த இசையினால வசமாக இதயம் இருக்கா அந்த முருகப்பெருமான் அப்படி கூப்பிடுவோமா?
ஆ.
அத்திந்தும் திந்தி எதொந்தர திந்தாதி துந்தும் தகுதிந்தும் திந்தி எதொந்தர திந்தாதி துந்தும். அத்திந்தும் திந்தி எதொந்தர திந்தாதி துந்தும் தகுதிந்தும் திந்தி எதொந்தர திந்தாதி துந்தும். ஆடாத ஜவ்வாது மன ஆடிடும் பொம்மி, ஆண்டவன தாளாட்டு இசை கேளடி பொம்மி. என் பாட்டு வந்தாலே மனம் துள்ளிடும் பொம்மி, அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி. முக்கண்ணே முத்தாக தந்த பாட்டு படிச்சேன், பாட்டிலே பல கோடி நெஞ்ச நானும் புடிச்சேன். அத்திந்தும் திந்தி எதொந்தர திந்தாதி துந்தோம் தகுதிந்தும் திந்தி எதொந்தர திந்தாதி துந்தோ திந்தாதி துந்தோ திந்தாதி துந்தோ. வட்ட வட்ட மெட்டுகளை தட்ட தட்ட வந்ததம்மா நதி காத்து, ஓ நதி காத்து. மொட்டு மொட்டு மெல்ல மெல்ல தட்ட தட்ட வந்ததம்மா சுதி பார்த்து, ஓ சுதி பார்த்து. ஏ ஆட வைக்கணும் பாட்டு, சும்மா செய்ய வைக்கணும் பாட்டு, கேட்க வைக்கணும் பாட்டு, சும்மா கிறங்க வைக்கணும் பாட்டு. இந்த பாட்டு சத்தம் கேட்டு சுத்தும் பூமி எப்போதும். அத்திந்தோம் திந்தி எதொந்தர திந்தாதி துந்தோம் தகுதிந்தோம் திந்தி எதொந்தர திந்தாதி துந்தோம்.
சின்ன சின்ன தொட்டில் கட்டி அம்மா சொல்லுவாரீரோ இசைதானே, ஓ இசைதானே. ஆணும் பெண்ணும் கட்டில் கட்டி ஆசை மெத்த கட்டுறது இசைதானே, ஓ இசைதானே. ஏ ஆறு மனமே ஆறு இங்க அனைத்தும் அறிந்ததாறு. அறிவை திறந்து பாரு, அதில் இல்லாதத சேரு. அடையெல்லாம் தெரிஞ்சு எல்லாம் அறிஞ்சாலே இல்லையம்மா. அத்திந்தோம் திந்திய தொந்தர திந்தாதி துந்தோம் தகதிந்தோம் திந்திய தொந்தர திந்தாதி துந்தோம் அத்திந்தோம் திந்திய தொந்தர திந்தாதி துந்தோம் தகதிந்தோம் திந்திய தொந்தர திந்தாதி துந்தோம். ஆடாத ஜவ்வாது மட ஆடிடும் பொம்மி, ஆண்டவன தாளாட்டை இசை கேளடி பொம்மி. என் பாட்டு வந்தாலே மனம் துள்ளிடும் பொம்மி, அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி. முக்கண்ணே முத்தாத தந்த பாட்டு படிச்சேன், பாட்டிலே பல கோடி நெஞ்ச நானும் புடிச்சேன். அத்திந்தோம் திந்திய தொந்தர திந்தாதி துந்தோம் தகதிந்தோம் திந்திய தொந்தர திந்தாதி துந்தோ திந்தாதி துந்தோ திந்தாதி துந்தோ. அப்படி வாசிக்கணும். இந்த பாட்டுக்கு நான் பாடி பர்ஃபெக்டா அப்படியே வாசிக்கிறது இந்த பக்கம் வேலை தான்.
ஆமாங்கம்மா,
சரி இருந்துட்டு போதே பறவையெல்லாம் வந்துருச்சு. ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
அதெல்லாம் இந்த லோலோலத்துக்கு யாரும் வாசிக்க மாட்டாங்க.
நேரம் ஆகிவிட்டது.
ஆகிவிட்டால் பரவாயில்ல அம்மா, பரவாயில்ல, நான் பொட்ட வரைக்கும் தானே.
உன் பொட்டு கீழே விழுந்துருச்சு.
பாவாடை விழுந்தாலும் வாடுவான்.
அவன் மொத்தத்துக்கு உறிஞ்சாலும் கவலைப்பட மாட்டாள் அவ.
அம்மா பொட்டு கீழே வந்தாலும் பொறிக்கிறீ.
அடியே ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
Low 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 வண்டி எடுக்காது.
ஏன்?
நன்னா அழகா இருக்கீங்க, நன்னா பாடுறீங்க.
சரி சரி.
உங்க பொறுப்பு ஆதத்தினால ஒரு அபிநயம் பிடிச்ச ஆடுனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
யார் அது?
நீங்க தான் நல்லா இருக்கும்ல? ஆமா நல்லா இருக்கும்ல மாமா? கை தட்டுங்க மாமா. பாத்தீங்களா எவ்வளவு ஆளை கிளப்பி விட்டுருக்கேன்னு?
அவங்களாம் அமைதியாக தான் உட்காந்துருந்தாங்க. நீ தாடி அவளை கிளப்பி விட்டுருக்க.
நான் தான் ஆர்வத்தை கிளப்பி விடணும். அம்மா ஆடினா நல்லா இருக்கும்லங்க? ஆ
அவங்களெல்லாம் கலப்பற சரி இந்தால.
ஏ வேணாமடி,
ஏய் சரிடி, ஏதோ அந்த கை தட்டின 4 பேருக்காக நான் எப்படி ஆடுறனோ அதே மாதிரி தங்கராணி நீ ஆடுனாதான் உனக்கு சம்பளம், இல்லைன்னு வச்சுக்கோ.
நீங்க ஈண்டுங்க.
ஆ அப்ப
இப்ப ஊருக்குள்ள முண்டமா போறேன்.
ஐ ஐ ஜாலி.
1000 மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி புட்டான் நேருல, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டான் நேருல. என்ன கைப்பிடிச்சு கொண்டாருவான் தேருல ஊருல ஆயிரம் மீனை பிடிக்க போனேன்.
ஐர மீன் ஆத்திலே ஒரு அரை மீன் மாட்டிக்கிட்டு சேத்திலே.
மாமா மைக் நேரா திருப்பு. விசில் ஒரு சேர.
விசிலிங் வரும்.
Hello hello
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தினமே நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சிருக்கேன் இஷ்டப்பட்டு திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே. ஆயாளோ ஆயாளோ ஆயாளங்கடி ஆயாளோ டியாளங்கடி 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 டியாளோ.
நடைய மாத்து.
ஏய்
ஏய்
ஏய் சப்பானி,
ஏய் நொண்டி முண்டாங்க வாடி.
நல்லா தானடி வந்த, என்ன சப்பானி மாதிரி நடந்துட்டு இருக்க?
என்னங்கம்மா நீங்க தான் நடைய மாத்துனீங்க.
நடைய மாத்து.
அப்ப வேற மாதிரியா?
அத்தான் என்ன பார்த்து ஆடுறிய கூத்து, அசையுது உன்ன போல நாத்து. ஓ நடைய மாத்து. ஏ அத்தான் என்ன பார்த்து ஆடுறிய கூத்து, அசையுது உன்ன போல நாத்து.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஆணவ மோதிடும் அருள்நாதம்
அண்ணங்களை தரங்களை பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா, ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா. சோ சோ.
ஈ ராமதாஸ் சும்மா இருந்தா 7ஆம் நம்பர் ஊம்ப பக்கத்துல
7ஆம் நம்பருக்கு வந்தேன், வதவதன்னு வர்றாங்க. அதுல இருந்து.
அது கூலிச்சாமி ரூமா இருந்திருக்கு.
அங்கே ஆள் பார்க்கறதுக்கு தான்.